அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்முடன் நேரலையில் இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய செங்கல்பட்டு மாவட்ட செயலாளராக தனது பணியை சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் செய்யூர் தா பொன்னிவளவன் அண்ணன் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா, கடந்த இடைத்தேர்தல் ஈரோட்ல நடந்தது இல்லைங்களா? ஈரோடு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னென்ன?
ஈரோடு இடைத்தேர்தல் என்பது இரண்டு கட்சிகள் தான் போட்டிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் நாம் தமிழர் கட்சியும். மற்ற சுயேட்சைகள் போட்டிட்டாங்க. இரண்டு கட்சிகள் போட்டியிட்ட அந்த தொகுதியில வெறும் 24,000 சொச்ச வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க.
டெபாசிட் இழந்ததாக கூட ஒரு தகவல்.
டெபாசிட் இழந்துட்டாங்க, தகவல் இல்லை, அதான் உண்மை. 91,000 வாக்கு வித்தியாசத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. இரண்டே கட்சி போட்டியிட்ட அந்த தொகுதியிலேயே உங்களால் வெற்றி பெற முடியலன்னா இதற்கு பிறகு நீங்கள் அடுத்தடுத்து தேர்தலை சந்திப்பது என்பது மக்கள் உங்களை புறக்கணித்து விட்டார்கள் என்பதை காட்டுகின்றது.
இது மற்ற கட்சிகள் இவர்களுக்கு ஆதரவு கொடுத்துதான் அவர்கள் தேர்தலில் போட்டியிடலன்ற மாதிரியான உங்களுடைய பார்வை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக போட்டியிடல, பாஜக போட்டியிடல, அவர்கள் கூட்டணியில தேமுதிக யாருமே போட்டியிடக்கூட முடியாத ஒரு சூழல்.
போட்டியில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ன்னு பார்த்தா இந்த நீங்க சொல்ற கட்சியில வருதுங்க இல்லையா, இவரு தானே ஓட்டு போட்டிருக்கணும். நாம் தமிழருக்கு.
அத்தனை வாக்குகளும் சேர்ந்தே இவருக்கு இவ்வளவுதான் போது இது இவருக்கு மிகப்பெரிய முன்னேற்றம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி.
பெரியார் குறித்து இவர் ஒரு பரபரப்பான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா? இது பெரியார் வந்து பிரபாகரனே ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
மேதமிகு பிரபாகரன் கோடிக்கணக்கான மக்களுடைய தலைவராக இருக்கின்ற ஒரு தலைவர், ஒட்டு உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் தலைவன். அந்த தலைவனை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற சீமான் மேதமிகு பிரபாகரன் சொன்னாலும் நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது என்பது சனாதன வாதிகளுக்கு துணை போகக்கூடிய, சனாதன சங்கிகளுக்கு துணை போகக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டும். அரசியல் அனாதையாக இருக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை சீமானுக்கு.
சரி, இன்னொரு பேச்சு ஒண்ணு சொல்லியிருக்காரு. இதை நீங்க அண்ணன் கண்டிப்பாக உற்று நோக்கி இருப்பீங்க. இது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பெரியார் மண், இதுல என்ன மாற்று கருத்தும் இல்லை, இதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இதே நேரத்துல பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை பேசியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய அவர் மேல என்ன மதிப்பு வச்சிருக்கீங்க, என்னதான் இருக்கு?
இந்த அளவுக்கும் சமூக நீதி இந்த மண்ணில் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால், நீயும் நானும் சமமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பெண்கள் சுதந்திரமாக வெளியே நடமாடுகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு காரணம் இது பெரியார் மண். இந்த மண்ணிலே மூடநம்பிக்கை இடமில்லை. பெண்கள் சுதந்திரமாக எந்த நேரம் வேண்டுமானாலும் வெளியில் சென்று வரக்கூடிய அளவிற்கு ஒரு பகுத்தறிவு சிந்தனைகளை, பகுத்தறிவு கொள்கைகளை இந்த மண்ணில விட்டு சென்றவர் பெரியார். அவர் மண் தான், அவரே மண் என்று சொல்வது சீமானின் ஆணவத்தின் உச்சமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம்.
மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வீட்டுல சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய படத்தையும் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தையும் தான் நான் பார்த்திருக்கேன், பெரியாருடைய புகைப்படத்தை நான் பார்க்கவில்லைன்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு. இது எந்த வகையில உங்களுடைய பார்வையில என்ன மாதிரி தோணுது?
தற்கொலை சீமானே சொல்லிட்டார்ல, நான் வந்து பிரபாகரனை சந்திக்கல, அது பத்திரிகையாளர் கேள்வியில நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பதில சொன்னாரு. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிரபாகரனை சந்தித்திருக்கின்றார், அவரோடு உணவருந்திருக்கின்றார், அவரோடு நேரத்தை செலவிட்டிருக்கின்றார். அதற்கு பிரபாகரன் வீட்டில் என்ன இருக்கிறது என்பதை எங்கள் தலைவர் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். தற்கூரி சீமான் போன்ற ஆட்கள் சொல்வதையெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. சீமான் தமிழகத்தில் ஒரு ஆளே கிடையாது.
அவர் அரசியல்ல இரண்டாவது பெரிய கட்சின்றாரு, நீங்க ஆளே இல்லைன்றீங்க, இது என்ன மாதிரின்னு தெரியல.
புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. அடுத்த முதல்வர் நாங்க தான், மக்கள் வந்து எங்களுக்கு வாக்களிப்பாங்க, நாங்கள் முதல்வர் ஆயிடுவோம்னு. ஆனால் இப்போது நாங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கின்ற சாதனைகளை சொல்லி மக்களிடம் சென்று நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர தலைவர் எந்த கூட்டணியில் இருக்கின்றாரோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கோம். இந்த சட்டமன்ற தேர்தல் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரி ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களுடைய பார்வையில இருக்கா?
கண்டிப்பா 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 எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த கூட்டணி இடம்பெறுகின்றாரோ, எந்த கூட்டணி நாங்கள் இடம்பெறுகின்றோமோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
2026 அண்ணனுடைய கருத்துக்களை சிறப்பாகவும் தெளிவாகவும் சீமான் அவர்கள் தற்குறித்தனமாக தாந்தோன்றித்தனமாகத்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பயிற்சியிலே சென்று விடுவார், மகிழ்ச்சி என்றும் வராது என்பது போன்ற கருத்துக்களை தெளிவாக தெரிவித்திருந்தார். அண்ணன் இன்றைய நேரத்தை பயன்படுத்தி இந்த அருமையான பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம்.